வணக்கம். இந்த பூமி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மலைகள், மண், மரங்கள் இதெல்லாம் அடங்கியது தான் இந்த பூமி. பூமின்னு எடுத்துக்கிட்டால் புவியீர்ப்பு விசை கண்டிப்பாக இருக்கும். இந்த பூமியில் உயிர்கள் எப்படி வாழுது, நீர் கிடைக்கிது, உணவு கிடைக்கிது, காற்று கிடைக்கிது. இதனால தான் இந்த பூமியில் மனிதர்கள் வாழ முடியுது. எந்த அளவுக்கு வாழ முடியுதோ பூமியில் அந்தளவுக்கு தற்போது உள்ள காலத்தில் ஆபத்தும் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. நிறைய மண்கள் சேர்ந்து இறுக்கமான தொகுப்பாக வந்து மலைகள் காணப்படுது. அந்த மலைகள்லேருந்து நிறைய அப்பப்போ வந்து நமக்கு நிலச்சரிவுகள் ஏற்படும். எப்போ ஒரு மழை காலத்தில், அதாவது கொடைக்கானல் பகுதிகளில் ஒரு கொஞ்சம் இடத்துல நிலச்சரிவு காணப்பட்டதாக சொல்லுவாங்க, அதை நம்ம கேள்விப்படுவோம். ஆனால் தற்போது இப்போ கேரளாவில் பார்த்தோன்னா வயநாட்டில் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய மக்கள் மண்ணுக்குள்ளே புதைஞ்சிட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பேரழிவு நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அந்த நிலச்சரிவு. இந்த நிலச்சரிவுக்கு என்னென்னலாம் காரணம், நிலத்தில் அப்படி என்னெல்லாம் நடக்குது, மாற்றங்கள், பூமியோட மாற்றங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். நிலச்சரிவு அப்படி இல்லைன்னா மண் சரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா பூமியில் ஏற்படக்கூடிய ஒரு எல்லா நிகழ்வு போன்று அதுவும் ஒரு நிகழ்வு. மழை பெய்வது போல் நிலச்சரிவும் ஒரு நிகழ்வாக தான் இருந்துட்டு இருந்தது. இந்த பாறை துகள்கள் வந்து சிதைவடைந்து தூளாக மேலிருந்து கீழ்நோக்கி விழும். அப்படி விழும்போது அது நிலச்சரிவாக தான் சொல்லப்படுது. புவியீர்ப்பு விசை அதிகமாக இருக்கிற இடத்துல வேகமாக வந்து சேரும். அப்போ அந்த நிலச்சரிவு ஏற்படும். அங்கே மக்கள் அதிகமாக இல்லை அப்படிங்கும்போது பாதிப்பு அதிகமாக இல்லை. அந்த மலைகளில் நம்ம போய் அதிகமாக வீடுகள் கட்டிட்டு அந்த சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கிற சரிவுகளில் சாய்வுகள்லாம் நம்ம வீடுகள் கட்டி அந்த மலைக்கு ஒரு பாரத்தை உண்டாக்கிட்டோம். அப்போது நிலச்சரிவு சாதாரண ஏற்படுற நிலச்சரிவு ஒரு அந்த இடத்துல அந்த பகுதி தாங்காமல் மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவுக்கு ஆளாக்கப்படுது. அப்போது மக்களுடைய பாதிப்பும் அவங்களுடைய உயிருக்கு ஆபத்தும் நடக்குது. இந்த நிலச்சரிவுக்கு என்ன காரணம், எதனால் இப்படி ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மரங்கள் வளர்ந்துருக்கிற விதம், மண்ணோட சேர்ந்து இணைக்கப்பட்டிருக்கிற நிலை, அதுக்கப்புறம் ஆறுகள், கடல்கள் இதெல்லாம் எந்த அளவுக்கு மண்ணரிப்பை ஏற்படுத்துது, பனி உருகிறது, பனிப்பாறைகள் உருகிறது, அதிகமான அளவு மழை பெஞ்சு அந்த பூமி வந்து ரொம்ப ஒரு ஈரமான நிலைக்கு போயிடும். அந்த நிலையில் கூட மண் சரிவுகள் அதிகமாக ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த நிலநடுக்கத்தால் உருவாக்கப்பட்ட அந்த நிலை கூட மண்ணை உருகுலைய செஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எரிமலை வெடித்து கிளம்புறதுனாலையும் இந்த நிலச்சரிவு ஏற்படுது. இயற்கையாகவே நிலச்சரிவு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் மனிதர்களால் எப்படிலாம் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்களால் இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் காடுகளை அழித்தல்.
நம்ம இந்த காடுகள் அழித்தல்னா மரங்களை நிறைய வெட்டிகிட்டே இருக்கோம். மரங்கள் அதே நடுறது கிடையாது. மரங்கள் அதிகமாக்கணும். முக்கியமாக காடுகள் அழிக்கிறதுனால தான் நிலச்சரிவு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய போக்குவரத்து அதிகமாகுது. எந்திரங்களால் ஏற்படக்கூடிய அதிர்வுகள், குண்டு வெடிப்புகள், மண் தோண்டுகிற வேலையை நம்ம வந்து எல்லா இடத்துலையும் மண்ணை தோண்டி தோண்டி எதையாவது புதைக்கிறது, எதையாவது செஞ்சுட்டே இருந்து அந்த மண்ணுக்கு ஒரு ஸ்ட்ராங்னஸை நம்ம எடுத்துறது. மலை சரிவுகளில் இருக்கிற பகுதிகளுக்கு கூட நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கறது, இபி கனெக்ஷன், இதுக்கெல்லாம் வந்து மண்ணை வந்து தோண்டிடுறோம். பாறைகளுக்கு இடையே கூட கனெக்ஷன் கொடுக்கறதா நம்ம மிகப்பெரிய சாதனைகளாக இயற்கையை மீறி நடந்துக்கிறது நம்மளுடைய சாதனையாக நினச்சி நம்ம அந்த தாவர பகுதிகளெல்லாம் அழிச்சிடுறோம். நிறைய விவசாயத்தை பெருக்கிறோம் அப்படிங்கிற பேரில் மலைப்பாங்கான இடத்தெல்லாம் அழிச்சிடுறது, அந்த மண்ணெல்லாம் வந்து சரிசமமாக பண்ணுறது, மலையாக இருக்கிறது சமநிலைக்கு கொண்டு வர்றது, இது போன்ற நிகழ்வுகள்லாம் வந்து மனிதர்களால் கூட நிலச்சரிவை அதிகப்படுத்துது. நிலச்சரிவில் பல வகைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நிறைய மழை பெய்யும் போது அந்த மண் வந்து ரொம்ப ஈரமாயிடும். அப்போ மரங்களை சுற்றி தண்ணியில் நிற்கும்போது அந்த மரங்கள் பிடுங்கிக்கிட்டு விழும். அடுத்து பார்த்தோம்னா நம்மளுடைய அந்த அதாவது நம்மளுடைய சவுண்டு, அந்த இயற்கைக்கு மாறான சத்தத்தினால ஒரு சிறு மேடான பகுதி கூட அதிர்வுக்கு உண்டாக்கப்பட்டு மெல்ல மெல்ல அந்த மண் வந்து மேலிருந்து கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிக்கும். அப்படி அந்த சாய்வில் இறங்க ஒரு கீழே உள்ள மண் கொஞ்சம் சரியும், மேலே உள்ள மண் சரியும், அதுக்கு மேலே உள்ள மண் சரியும். இப்படி தொடர்ந்து ஒரே இடத்துல மண் சரிவு அதிகமாகி கொஞ்சம் அதிகமான அளவு ஒரே இடத்துல மண் சரிவு ஏற்படும். இதுவும் ஒரு வகை. அடுத்து பார்த்தோம்னா பனிச்சறுக்கல்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பனி உருகி இருக்கும், பாறைகளோட ஒட்டி இருக்கும் அந்த பனி. அப்போ வந்து அந்த மண்ணோட சேர்ந்து இருக்கும்போது அது சில நேரம் உருகும்போது அதிகமான அளவு அதில் மரங்கள் இருக்கும், சின்ன தாவரங்கள் இருக்கும். அதோடு சேர்ந்து இழுத்துட்டு வரும்போது அப்போ மண்ணையும் இழுத்துட்டு வந்துடும். அப்போ அந்த இடத்துலையும் மண் சரிவு கண்டிப்பாக ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னா சில இடத்துல காற்றுனால மலையோட மேல் பகுதியில் சின்ன அசைவு ஏற்படும். அப்போ அங்கே உள்ள ஒரு சிறு பாறை மூவாகி கீழ் நோக்கி விழும்போது அது எங்கெல்லாம் நகர்ந்து வருதோ அதை சுற்றி உள்ள பகுதி பனி சறுக்கலாகவும் மேலே உள்ள மண் வந்து கீழே நோக்கி விழும்போது அந்த ஏரியாவில் ஒரு மண் சரிவு கண்டிப்பாக ஏற்படுது. அடுத்து பார்த்தோம்னா மலைப்பகுதியிலேயே நிறைய மரங்கள் இருக்கும், ஒரு சரிவுகள்லாம் கூட மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள் வேரூன்றி செல்லும்போது அந்த வேர்கள் வந்து மண்ணுக்குள்ளே போகும்போது வெடிப்பு ஏற்படும். அப்போ கூட சிறு சிறு பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படும். இந்த நிலச்சரிவுகள் நிலத்தில் மட்டும் இல்லாமல் கடலுக்கு கீழே பூமியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னால கடலுக்கு கீழே ஏற்படுறதுனால சுனாமி போன்ற பேரலைகளை கொண்டு வந்து அதுவும் ஒரு விதமான நிலச்சரிவு தான். நம்ம தண்ணியை கொண்டு வந்து நிலத்துக்குள்ள விட்டு நம்ம பூமியை அழிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சுனாமி அலைகளை கொண்டு வந்து ஒரு நிலச்சரிவை ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தோம்னா பூமிக்கு கீழே எரிமலை குழம்பு வெடிக்கிறதுனால மேலே உள்ள நிலம் வந்து மண்ணெல்லாம் சரிஞ்சு மலைப்பகுதிக்கு கீழே உள்ள எரிமலை குழம்பு வெடித்தாலும் அந்த நிலச்சரிவு ஏற்படும். நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுமே மக்கள் வந்து இயற்கையோடு வாழ்கிறாங்க, மலைகள் மேலே வாழ்கிறாங்க, மலைக்கு போகிற வழி தடங்கள்லாம் வீடு கட்டி வாழ்கிறாங்க. ஆனாலும் நிறைய உயிர்கள் பலிவாங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அவங்க அங்கே பழக்கப்பட்டதுனால, அவங்களுடைய வாழ்வாதாரம் அங்கே இருக்கிறனால அவங்க எவ்வளோதான் நிலச்சரிவை பார்த்தா கூட அங்கேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து மாறி மாறி அவருடைய வாழ்வாதாரங்களுக்காக அங்கே வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அதுலேருந்து எப்படி அவங்க தங்களை பாதுகாத்துக்கலாம்? நில அதிர்வுகள் ஏற்படும் போது அவங்க இம்மீடியட்டாக அவங்கள தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்தால் அவங்க காப்பாற்றப்படுவாங்க. இப்படி இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மரங்களை அழிக்கிறது தான். நல்ல ஒரு மரங்கள் இருந்தால் நல்ல நீர் கிடைக்கும், நல்ல ஒரு காற்று கிடைக்கும், நிறைய உயிர்கள் வாழறதுக்கான சூழல் கிடைக்கும். அப்போ மனிதனுடைய வாழ்விடத்துக்கான பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம வந்து பசுமை இல்ல வாயுக்களை குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு நல்ல சுற்றுச்சூழலை ஏற்படுத்தினோம்னா இந்த மாதிரி நிலச்சரிவுகளை தடுக்கலாம் அப்படின்னும் ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. எக்கோலேபிள் திட்டத்தின் மூலம் நம்ம நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. சுற்றுச்சூழல் அப்படின்னா ஃபஸ்ட்டு காற்றோட தரம் நல்லா இருக்கணும். ஒரு முக்கியமான ஒரு சுற்றுச்சூழல் வந்து காலநிலை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி தூய்மையான காற்று இருக்கணும். அதாவது அந்த பசுமை இல்ல வாயு உமிழ்தலை நம்ம முதல்ல கட்டுப்படுத்தணும். இதுதான் நம்ம உலக அளவில் மிகப்பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு பேசப்பட்டுட்டு இருக்கு. சுத்தமான காற்று, அந்த நீரின் தரம் வந்து அனைத்து உயிர்களும் வாழக்கூடிய அளவில் இருக்கணும். இதெல்லாம் வந்து சுற்றுச்சூழல் சரியாக இருக்கணுங்கிறதுக்கான விஷயமா சொல்லிட்டு இருக்காங்க. அனைத்து உயிரினங்களும் அங்கே வாழணும், அதற்கான வாழிடங்களும் வாழ்க்கைக்கான தரமும் உயிர் வாழ்வதற்கான அவசியமானது எல்லாமே கிடைக்கும். அப்படி ஒரு சுற்றுச்சூழலை ஏற்படுத்தினா மட்டும்தான் இந்த மாதிரி நிலச்சரிவுகளை நம்ம தடுக்கலாம். நம்முடைய முன்னோர்கள்லாம் இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. நம்ம அதெல்லாம் விடுத்துட்டு மாடர்ன் வேர்ல்டில் நிறைய விஷயங்களை இயற்கையை நம்ம அனுபவிக்கிறோங்கிற பேரில் இயற்கைக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டோம். இயற்கையை குறைச்சிட்டே வந்துட்டோம். நிலம், நீர், காற்று இது எல்லாமே ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைகள். அது எல்லாமே அந்த நிலம், நீர், காற்று மூணுமே மாசுபடுறதுனால தான் இந்த நிலச்சரிவு, பூமி வெடிப்பு, பூகம்பம், சுனாமி இது எல்லாமே உருவாகுது. இயற்கையை நாம் அழிக்கும் போது இயற்கைக்கு மாறான விஷயங்களும் நடக்குது. நிறைய விலங்குகள் இறந்துருச்சு, நிறைய தாவரங்கள் நமக்கு இல்லை. நிறைய ஒரு நல்ல ஒரு உரமுள்ள விதைகள்லாம் காணா போயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடுச்சு. மனிதன் வந்து தன்னுடைய பெருமைக்காகவும் தன்னுடைய சுய தேவைகளுக்காகவும் நிறைய காடுகளை அழிச்சதுனால, வன விலங்குகள்லாம் வேட்டையாடிட்டதுனால இந்த சமுதாயமும் மக்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கக்கூடியது. இயற்கையோடு இணைந்த ஒரு அறிவியை வளர்ச்சியை வந்து நம்ம கொண்டு வந்தோம்னா தான் நம்ம வந்து இந்த நிலச்சரிவு, இயற்கைக்கு மாறான ஒரு ஆபத்துகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். இயற்கைக்கு மாறான விஷயங்கள் அப்படின்னா காடுகள் அழித்தல், மரங்கள் அழித்தல், வீடு கட்டுறோங்கிற பேரில் நிறைய பிளாட் போட்டு எங்கேனாலும் வீடு கட்டுறது, பள்ளத்தில் வீடு கட்டிக்கிறது, பள்ளத்தில் ஒரு அதாவது ஒரு சின்ன குள பக்கத்தில் நிறைய ஸ்கூல்ஸு, அரசு அலுவலகங்கள் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால தான் இயற்கைக்கு மாறான விஷயங்களாக கடுமையாக சட்டங்கள் வரணும். இடைவெளி குறைவான உயரமான கட்டிடங்கள் கட்டுறோம், அதெல்லாம் கண்டிப்பாக மாற்றணும். அதாவது ரசாயன திட திரவ கழிவுகள் இதெல்லாம் வந்து சுத்திகரிக்கப்படாமல் இருக்குது. இயற்கை மாற்றங்கள் நிறைய மாறுதல்கள் வந்திருக்கு. இது எல்லாமே நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான், சுற்றுச்சூழலை நம்ம சரி பண்ணால் மட்டுமே இயற்கை பேரழிவுகளை நம்ம தப்பிக்கலாம். இல்லைன்னா மனிதர்கள் இது மாதிரி ஒவ்வொரு இடங்களில் நிலச்சரிவுகள், நில வெடிப்புகள், பூகம்பம், சுனாமி போன்ற பேரழிவுகள் வர்றதுக்கு நாமளே தான் காரணம். ஸோ நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாத்தா மட்டுமே இந்த இயற்கை பேரழிவுகள்லேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும். இந்த நிலச்சரிவுகள் பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நிலச்சரிவில் யாராவது பாதிக்கப்பட்டு அதுலேருந்து தப்பிச்சு வந்திருக்கீங்களா? அதை பற்றின விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.